பர்சனல் செக்ரட்டரி ஒரு ஆள் இருக்கிறா. ஹலோ, என்ன பிரச்சனை போய்க்கொண்டிருக்கு? கணவர் சொல்லிக் கொண்டிருக்கணும் வாங்கன்னு சொல்லி பிரச்சனைப்பட நான் விரும்பல. பட் அது அந்த தங்கம் வந்து போட்ட வீடியோ வந்து 10,000 மில்லியன்ஸோ 10 மில்லியன்ஸோ இன்னும் ஞாபகம் இல்லை. 10,000. குட் மார்னிங், வணக்கம், காலை வணக்கம். நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. என் யூடியூபர்ஸுக்காண்டி, என் செல்லங்களுக்காண்டி ஒரு வீடியோ ஒன்று கேட்டவங்க. ஸோ போகிறதுக்கு முன்னம் என்னை தூக்கி விட்டது அவங்க. ஸோ பார்லிமெண்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னம் இப்போ 8:30 ஸ்ரீலங்கா டைம். பக்கத்தில் ஒரு ஆள் இருக்கிறா. Hello, hi, okay, so we are getting ready. போகிறது ரெடி ஆறாம். நான் தான் ட்ரைவ் பண்ணுறேன். டிரைவர்ஸ் தேவையில்லை, இப்போதைக்கு தேவையில்லை, அப்புறம் தேவைப்படுமோ தெரியல. இவ்வளோ நாங்கள் தானே ட்ரைவ் பண்ணாங்க எம்பி, அப்புறம் வேறு ஆள் ட்ரைவ் பண்ண தேவையில்லை நினைக்கிறேன். ஓகே, முக்கியமான விஷயம் அந்த மன்னார் பிரச்சனை போய்க்கொண்டிருக்கு. கன பேர் சொல்லிக்கொண்டிருக்கணும் வாங்கன்னு சொல்லி, சில பேர் சொல்லிக்கொண்டிருக்கணும் போக வேண்டாம், அவ என்ன ஆக்ஷன் எடுக்கணும்னு பார்த்துட்டு அது பார்லிமெண்ட்டில் கதைங்கன்னு சொல்லி. ஸோ திங்க் பண்ணுறேன், வாரான்னு சொன்னால் ஃபேஸ்புக்கில் போடுவேன். போய் அந்த முந்தைய மாதிரி பிரச்சனைப்பட நான் விரும்பல. பட் அது அந்த ஒரு ஒரு ரீ ரீடிங் ஒன்று செய்யணும் ஹாஸ்பிட்டலில். அதை அவ விரும்பிய விரும்பாட்டிலும் நான் செய்வேன். இப்போ நான் பார்லிமெண்ட் எம்பி. அதை தவிர பக்கத்தில் கௌசல்யா இருக்குது, என் personal secretary and Thangam as well. <laughs> Right. நான் பார்த்தேன்னா யாரும் அந்த தங்கம் வந்து போட்ட வீடியோ வந்து 10,000 மில்லியன்ஸோ 10 மில்லியன்ஸோ இன்னும் ஞாபகம் இல்லை. 10,000 வியூஸோ இல்லை 10 மில்லியனோ 1 மில்லியன் வியூஸ் போயிருக்குன்னு சொல்லி, நான் அதில் கொஞ்சம் காசு வந்திருக்கேன்னு சொல்லி சொன்னாங்க. Thank you. அதை யாராவது கஷ்டப்பட்டாங்களுக்கு ஒரு சொட்டு ஒரு வீதத்தை கொடுத்துட்டு மிச்சத்தை நீங்கள் கஷ்டப்பட்டு உள்ள காசானே இப்போ நீங்கள் வச்சுக்கொள்ளுங்க. என்ன பாராளுமன்றத்துக்கு அனுப்பின தமிழ் மக்கள், முக்கியமாக சாவச்சேரியன்ஸ், சாவச்சேரி மக்களுக்கும், அது தவிர எனக்கு ஓட் போட்ட மிச்சம் சாவச்சேரி 6000 ஓட், மிச்சம் 27,000 ஓட் வந்தது. ஸோ சகல இடத்துலேருந்தும் என்னை ஆதரித்து, முக்கியமாக புலம்பெயர்லேருந்து கதைச்சு என்னோட இப்போ டெய்லி எடுத்துக்கொண்டிருக்கிறீங்க. போயிட்டு நான் அதையும் காட்டுறேன். இப்போ ஒரு ஃபோன் ஒன்று கிடக்கு இங்கே, அதை விட என்ன ரெண்டு ஃபோன் கிடக்கு காருக்கு, மொத்தம் நாலு ஃபோன் இருக்குது, ஏழு நம்பர் இருக்குது. இரவிரவாக கதைச்சு கொண்டே இருக்கிறேன். உங்களோட நம்பர் சேவாக இருக்கும், கதைக்காலில் மடிக்கிறேன். மேதகு தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கும், எங்களுக்காக உயிர் நீத்த எங்களுடைய ஆறுயிர் சொந்தங்கள், மாவீரர் தெய்வங்கள், அண்ணாக்கள், அக்காக்கள், நினைக்கவே கவலையாக இருக்குது. எல்லாருக்காகவும் மிக்க நன்றி. மன்னார் பிரச்சனை நாங்கள் பார்ப்போம். அது தவிர இன்றைக்கு நான் ஒரு மிக்க சந்தோஷத்தோட போகிறேன். Thank you so much. உங்களோட தம்பி டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா.